நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி வந்து டெஸ்ட் நம்பர் இருபத்தி எட்டு, நாலாவது ஃபுல் டெஸ்ட்டு. இதற்கான Question Paper உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கான ஆன்சர் கீயும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே பிடிஎஃபாக இருக்கும். நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கன் கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீக்கில் இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துரும். நீங்கள் இந்த நாலாவது ஃபுல் டெஸ்ட்டில் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு இதற்கான ஃபீட்பேக் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் எப்படி இருந்துச்சு, Question Paper எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிற ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு Question Paper உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.